AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகப்படி வருகின்ற சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த சனி பகவான் பெயர்ச்சியானது 2025 மார்ச் 29ஆம் தேதி முதல் ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். 2027 ஜூன் மாதம் வரையும் பாருங்க, உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த காலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராஜயோக காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு 3, 6, 11 சஞ்சாரம் செய்யும் போதுதான் வாழ்க்கையில உயர்ந்த பதவி, அதே போல அதிகார பதவி, வாழ்க்கையில மிகப்பெரிய தனயோகம், வாழ்க்கையில நல்ல செல்வாக்கு, வாழ்க்கையில சுகங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம், உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம், இதெல்லாம் கிடைக்கும். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட காலம் விரைவில் வரப்போகிறது என்பதை நம்ம உறுதியா நம்பலாம். சரி, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துல உங்களுடைய சுய ஜாதகத்துல எந்த கிரகங்கள் இருக்கிறார்களோ அதற்கு தக்கவாறு அந்த கிரகத்து மேல சனி செல்லும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றங்கிறது இருக்கும். இப்ப சனி பகவானுக்கு பகை கிரகங்கள் அப்படின்னா பாருங்க, முக்கியமா ராகு கேது, அடுத்தது செவ்வாய், அடுத்தது பாருங்க சூரியன். அப்ப சனி பகவான் அந்த பகை கிரகத்து மேல செல்லும் பொழுது, அதுவும் அந்த பகை கிரகம் எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல செல்லும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி லாபஸ்தானத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம். ஆனா பிறப்பு காலத்துல உங்களுக்கு லாபஸ்தானத்துல ராகு கேது அல்லது செவ்வாய் அல்லது சூரியன் இருந்தால் பாவக்கிரகங்கள் எந்த சாரத்தில் இருக்கிறாரோ அந்த சாரத்துல செல்லும் போது மட்டும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும், அவ்வளவுதான். ஒரு 2-3 மாதங்கள் அந்த சாரத்துல பயணம் செய்வார், அவ்வளவுதான். அந்த 2-3 மாதங்கள் மட்டும் கவனமா இருந்தால் போதும். சரி, இப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு பிறப்பு காலத்துல லாபஸ்தானத்துல சூரியன் இருக்கிறாருன்னு வச்சுங்க. சூரியன் ஒரு எடுத்துக்காட்டு, உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள், லாபஸ்தானத்துல உத்திரட்டாதி 1ல இருக்கிறாருன்னு வச்சுங்க சூரியன். அந்த உத்திரட்டாதி 1ல சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு 2-3 மாதங்கள் அந்த கரெக்டா அந்த சாரத்துல அந்த சரியா அந்த பாதத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் விழிப்பா இருந்தா போதும். மற்றபடி பாருங்க, உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரிய மேல சனி பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். ஏன்னா சூரியன் அரசு கிரகம், அரசாங்க வேலை கிடைக்கும். புதுசா வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கும்.
அதே போல திடீர் அதிர்ஷ்டம் வரும். ஏன்னா லாபஸ்தானத்துல சனி பயணிக்கிறார். சூரியன் மேல அந்த பாதத்துல பயணிக்கக்கூடிய காலகட்டத்தை தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி பாருங்க, உங்களுக்கு அந்த வீட்டுல சூரியன் இருக்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும், சொத்து வகையில யோகம் கிடைக்கும். ஆனா சூரியன் மேல அந்த சூரியன் இப்ப உத்திரட்டாதி 1ல இருக்கிறாருன்னா அந்த உத்திரட்டாதி 1ல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல ஒரு சிலருக்கு ஏமாற்றம், இழப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, கவனமா இருக்கணும். அதே போல லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுங்க. பிறப்பு கால ஜாதகத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறார். லாபஸ்தானங்கிறது மீனம். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமான மீன ராசியில செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுங்க. செவ்வாய் அந்த உத்திரட்டாதி 1ல இருக்கிறாருன்னு ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுங்க. கரெக்டா அந்த உத்திரட்டாதி 1ல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல மட்டும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். என்ன விழிப்பா இருக்கணும் அப்படின்னா, சொத்து வகையில ஏதாவது பிரச்சனை வரலாம், ஏதாவது விபத்துகள் கண்டங்கள் வரலாம், இளைய சகோதரர்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரலாம், உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது கஷ்டம் வரலாம், கால் பாதங்கள்ல ஏதாவது அடிபடக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும், தலையில ஏதாவது அடிபடக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும், அதே போல கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். பாருங்க, செவ்வாய் வந்து உங்களுக்கு பிறப்பு காலத்துல மீன ராசியில லாபஸ்தானத்துல எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த பாதத்துல சனி செல்லும் போது மட்டும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும், ஒரு 2-3 மாதங்கள் மட்டும். மற்றபடி பாருங்க, லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது இந்த சனியும் கூடக்கூடிய காலம் அதிர்ஷ்ட காலம்தான். வாழ்க்கையில உயர்வுங்கிறது கட்டாயம் இருக்கும். ஒரு அதிகார பதவிகள்லாம் தேடி வரும். லாபஸ்தானத்துல செவ்வாய் இருந்து சனி சேர்வது, 2 பாவகிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலம் அதிர்ஷ்ட காலம்தான். மற்றபடி அதனால ஒன்றும் தொல்லை இருக்காது. அந்த செவ்வாய் எந்த பாதத்தில் இருக்கிறாரோ அந்த பாதத்துல சனி செல்லக்கூடிய காலம்தான் வாழ்க்கையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல சுக்கிரன் இருக்கிறாருன்னு வச்சுங்க. உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் இருக்கிறார். இப்ப நீங்க ரிஷப லக்னம் ரிஷப ராசின்னு வச்சுங்க. உங்க லக்னாதிபதி உங்க ராசிக்கு அதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறார். கரெக்டா உத்திரட்டாதி 2ஆம் பாதத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்க. அந்த உத்திரட்டாதி 2ஆம் பாதத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல வாழ்க்கையில உயர்வுங்கிறது இருக்கும், பணப்புழக்கம்ங்கிறது இருக்கும், நிலையான தொழில்ங்கிறது இருக்கும், அதாவது திருமண யோகத்தை கொடுக்கும், வாழ்க்கை துணைவருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நிலையான உத்தியோகம் கிடைக்கும், வெளிநாட்டு யோகம் கிடைக்கும், அந்நியர்களால் ஆதாயம் கிடைக்கும். இப்படி பாருங்க, பல வகையிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதியே 11ஆம் இடத்துல தான் உச்சம். அது மேல 10ஆம் அதிபதி சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் ஒரு உயர்வான காலம் அப்படின்னு உறுதியா நம்பலாம். அதே போல பிறப்பு காலத்துல 11ஆம் இடத்துல குரு இருக்கிறாருன்னு வச்சுங்க. இந்த காலம் ராஜயோக காலம்.
இப்ப உங்களுக்கு பிறப்பு காலத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கிறாருன்னு வச்சுங்க. குரு வந்து ஒரு உத்திரட்டாதி 3ல இருக்கிறாருன்னு வச்சுங்க. அந்த உத்திரட்டாதி 3ல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல மிகப்பெரிய பதவிகள் தேடி வரும், அரசாங்க பதவிகள் தேடி வரும், அதிகார பதவிகள் தேடி வரும், வாழ்க்கையில் நிலையான உத்தியோகம் கிடைக்கும், புதிய தொழில் அமையும். வாழ்க்கையில ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய பதவி கிடைக்கும், அரசாங்க பதவி கிடைக்கும். இப்படி பதவி சார்ந்த விஷயத்துல பெரிய ஒரு முன்னேற்றங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த யோகத்தை கொடுக்கும், வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல பிள்ளைகள் வழியில முன்னேற்றம் கொடுக்கும், நிறைய காசு பணம் சேரும், தொழில பிரகாசிக்க முடியும். தொழில்காரகன் பாருங்க குரு மேல பயணிக்கும் பொழுது தொழில மிகப்பெரிய ஒரு லாபத்தை அடைய முடியும். இப்படி பல வகையிலும் பாருங்க அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். பிறப்பு காலத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் அதிபதி குரு பகவான் 11ஆம் இடத்துல இருந்து, அதுவும் வந்து அவர் வந்து எந்த பாதத்துல எந்த சாரத்துல இருக்கிறாரோ அந்த சாரத்துல சனி செல்லக்கூடிய காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல 11ஆம் இடத்துல புதன் நீச்சமா இருக்கிறாருன்னு வச்சுங்க. அந்த புதன் மேல பாருங்க உங்களுக்கு சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல அந்த புதன் எந்த சாரத்துல இருக்கிறாரோ எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல சனி செல்லக்கூடிய அந்த 2-3 மாதங்கள் மட்டும் பாருங்க ஒரு அதிர்ஷ்ட காலம்தான். ஏன் அப்படின்னா 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பாருங்க லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் திடீர் பணவரவு, எதிர்பாராத பணவரவு, பிள்ளைகள் வழியில அதிர்ஷ்டம், வாழ்க்கையில முன்னேற்றம், வாழ்க்கையில ஒரு யோகம், இதெல்லாம் கொடுக்கும். புதன் மேல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல பாருங்க கண்கள்ல ஏதாவது பிரச்சனை, பேச்சினால பிரச்சனை, குடும்பத்துல ஏதாவது சின்ன சின்ன தகராறுகள், கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்கள், இது போன்ற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல ரிஷபராசிக்காரர்களுக்கு பிறப்பு காலத்துல லாபஸ்தானத்துல சனி இருக்கிறாருன்னு வச்சுங்க. அந்த சனி வந்து எந்த பாதத்துல இருக்கிறாரோ அதே பாதத்துல திரும்ப சனி வரக்கூடிய காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலங்க. 30 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மாற்றம் வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு உயர்வை தரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா லாபஸ்தானத்துல சனி பிறப்பு காலத்துல இருந்து அதே லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய அத்தனை ஆசைகளும் நிறைவேறும். வாழ்க்கையில மிகப்பெரிய பதவிகள் தேடி வரும், புதிய உத்தியோகங்கள் தேடி வரும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதுவும் நீண்ட காலம் ஆண் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் இருக்கும். பொதுவா கோச்சாரத்துல சனி பிறப்பு காலத்துல எந்த ராசியில இருக்கிறாரோ அதே ராசிக்கு திரும்ப சனி வரும்போது நீங்க எந்த ராசியா இருந்தாலும் கட்டாயம் ஆண் குழந்தைங்கிறது இருக்கும். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு நீண்ட காலமாக ஆண் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த மீனத்துல சனி இருந்து அதே இடத்துக்கு சனி வரக்கூடிய காலம் ஆண் குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும்.
அதே போல 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு வரார். உயர் பதவி கிடைக்கும், வெளிநாடு யோகம் கிடைக்கும், புதிய தொழில் அமையும், தொழில வளர்ச்சி கிடைக்கும். அதே போல சொந்த பந்த பகை மாறும். இந்த காலகட்டத்தில் வியாபாரம் பாருங்க பிச்சு உதறும். வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயம், வாழ்க்கையில ஒரு புதிய உயர்வு, வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், இப்படி எல்லா வகையிலுமே சிறப்புங்க. உங்களுடைய ஆசைகள் முழுமையாக நிறைவேறும். அதாவது உங்கள் வாழ்க்கையில என்ன குறை இருக்கோ அந்த குறையெல்லாம் அகன்று விடும். பிறப்பு காலத்துல உங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி இருந்து இப்ப சனி அந்த இடத்துக்கு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறைகள் இருந்தாலும் அத்தனை குறைகளும் நிவர்த்தியாகி வாழ்க்கையில ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தத்தை இந்த காலகட்டத்தில் அனுபவிக்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல பிறப்பு காலத்துல உங்களுக்கு லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறாருன்னு வச்சுங்க. ராகு வந்து உத்திரட்டாதி 2ல இருக்கிறாருன்னு வச்சுங்க. அதே உத்திரட்டாதி 2ல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பொதுவா ராகு மேல சனி பயணிக்கக்கூடிய காலம் தொழில பிரச்சனை வரும், உத்தியோகத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும், உத்தியோகத்தில் டீப்ரொமோட் ஆகும், உத்தியோகத்தை வலுக்கட்டாயமாக இழக்கக்கூடிய சூழ்நிலை தரும். சொந்த தொழில பாருங்க நலிவு தரும், ஒரு வீழ்ச்சி தரும். அதாவது பெரிய ஒரு வசதி வாய்ப்பா இருக்கக்கூடியவங்க கீழ்நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரும்பொருள் இழப்பு ஏற்படும், ஏமாற்றம் ஏற்படும். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல பிறப்பு காலத்துல ராகு இருந்து அவர் எந்த பாதத்துல எந்த சாரத்துல கரெக்டா எத்தனாவது பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல தான் ஒரு 2-3 மாதங்கள் மட்டும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். மற்றபடி பாருங்க, லாபஸ்தானத்துல ராகு சனி சேர்க்கை நல்லதுதான். இருந்தாலும் கோச்சாரத்துல ராகு மேல அந்த கரெக்டா ராகு இருக்கிற பாதத்துல சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல தான் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். அதே போல பிறப்பு காலத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல கேது இருக்கிறாருன்னு வச்சுங்க. அந்த கேது உத்திரட்டாதி 3ல இருக்கிறாருன்னு வச்சுங்க. அந்த உத்திரட்டாதி 3ல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல புதிய முயற்சிகள் ஆகாது. உத்தியோக ரீதியா கவனமா இருக்கணும். உத்தியோகத்துல பெரிய இழப்பு வரும். பெருந்தொகைகள் அந்த காலகட்டத்துல முதலீடு செய்யக்கூடாது. அந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வேணும். அப்ப கேது மேல சனி போகும்போது தொழிலை விட வேண்டிய சூழ்நிலை வரும், டீப்ரொமோட் ஆகும், தேவையற்ற இடமாற்றங்கள் வரும். ரொம்ப கவனமா இருக்கணும். எப்பன்னா அந்த கரெக்டா அந்த கேது எந்த நட்சத்திரத்துல எத்தனாவது பாத்திருக்கிறாரோ அந்த பாதத்துல சனி செல்லக்கூடிய காலகட்டத்துல தான் விழிப்பா இருக்கணும். மற்ற காலங்கள் பாருங்க, அந்த 2.5 வருஷமும் கெடுபலன்களை கொடுக்கும் அப்படின்னு நினைக்க கூடாது. கரெக்டா அந்த பாவகரங்கள் ராகு கேது இப்ப செவ்வாய் சூரியன்லாம் லாபஸ்தானத்துல இருந்தா அவங்க எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாங்களோ அந்த பாதத்துல சனி செல்லக்கூடிய அந்த 2-3 மாதங்கள் மட்டும்தான் கவனமா இருக்கணும்.
அதுக்காக அந்த 2.5 வருஷமும் கெடுபலன்களை உங்களுக்கு கொடுக்காதுங்க, பயப்பட தேவையில்லை. அதனால ரிஷபராசிக்காரர்கள் பிறப்பு காலத்துல உங்களுக்கு ராகு கேது சூரியன் செவ்வாய் லாபஸ்தானத்துல இருந்தா அந்த பாதத்துல செல்லக்கூடிய காலகட்டத்தில் விழிப்பாருங்க. மற்றபடி பாருங்க, உங்களுக்கு எந்த தொல்லையும் இருக்காது. ரிஷபராசிக்காரர்களுக்கு நீண்ட நாளைக்கு பிறகு கிட்டத்தட்ட 30 வருடத்திற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு சனி வராரு. வாழ்க்கையில ஒரு உயர்வுங்கிறது கிடைக்க இருக்கிறது, உங்களுடைய ஆசைகள் நிறைவேற இருக்கிறது. வாழ்க்கையில பெரிய சாதனைகள் நிகழ்த்தக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. வருகின்ற 2025 மார்ச் முதல் 2027 ஜூன் வரையும் ஒரு அதிர்ஷ்ட காலங்க. அதிர்ஷ்ட காற்று உங்க பக்கம் வீச போகுதுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. பொதுவா சனி ராசிக்கு 3, 6, 11 தான் உயர்ந்த யோகத்தை கொடுப்பார். வாழ்க்கையில தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். வாழ்க்கையில எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் கட்டுப்படும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அத்தனை கஷ்டத்துக்கும் தீர்வு கிடைக்கும். அப்ப மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், ஒரு பாக்கியம், ஒரு யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது வருகின்ற 2025 மார்ச் முதல். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்வி கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.